Monica fever, Monica song viral item song அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாவை ஒரு அளப்பரியவே இருக்கு சில நாட்களா. அந்த வகையில coolie படத்துல ரிலீஸான மோனிகா பாடல் தான். லிரிக்கல் வீடியோஸ் மட்டுமே ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் பார்வைகளை கடந்து இருக்கு. இந்த பாடல்ல பூஜா கிட்ட வந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க. மேலும் பல தடைகளை தாண்டி வெயில், புழுதி, கொப்பளம், ஒரு அறுவை சிகிச்சை அப்படின்னு அடுக்கடுக்கா நிறைய விஷயங்களை தாண்டி இந்த பாடலுக்கு டான்ஸ் ஆடி ரொம்ப ஹார்ட்வேர் பண்ணி அனல் பறக்கும் அனுபவத்தை ஷேர் பண்ணி இருக்காங்க. நான் என்னோட எல்லா முயற்சிகளையும் மோனிகா பாடலுக்காக கொடுத்து இருக்கேன். திரையில் பார்க்கும்போது நிச்சயமா வந்து சரவெடியா இருக்குன்னு நான் உறுதி அளிக்கிறேன். என்னோட நடனமாடின துணை நடன கலைஞர்கள் எனக்கு உற்சாகம் கொடுத்திருக்காங்க. குறிப்பா மகா சிவராத்திரி அன்று நான் விரதம் இருந்து சமயத்துல ஊக்கமளிச்சிருக்காங்க. நீங்க எல்லாருமே அற்புதமானதா அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்காங்க.